Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி ரொம்பவுமே சூப்பரான fish fry எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு இப்போது மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை இது மேலே வச்சு மீன் ஃபுல்லாக படுற வரைக்கும் நம்ம இந்த மசாலாவை ஃபுல்லாக அது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம மீன் மசாலாவை அப்ளை பண்ண உடனே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி பண்ணும்போது இந்த மசாலாலாம் உதிருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதிராது. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் ஃபுல்லாக மசாலா வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதி இருக்கிற எல்லா மீனையும் இந்த மாதிரி நம்ம மசாலா தடவி எடுத்து வச்சுப்போம். இப்போ எல்லா மீனையும் நம்ம மசாலா தடவி எடுத்தாச்சு. இதை அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மீனை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வேக வச்சுருங்க. இடையில இடையில திருப்பி திருப்பி விடுங்க. இதை மூடி போட்டு மூடணும்னு அவசியம் இல்லை. இது ஓப்பன்லேயே வேகட்டும். இந்த சமயத்தில் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளே வந்து மீன் வந்து வெந்திருக்காது, அப்படியே பச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. மொத்தமாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு fish fry எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான fish fry நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.